இந்த வருஷம் தீபாவளிக்கு வலங்கைமான்ல போய் நாட்டு வெடியெல்லாம் வாங்கியாச்சு.
ஓப்பன் பண்ணுவோமா? ஆஹா, அடுக்கி நல்லா ப்ராப்பராக வந்து பேக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஐயோ செம்ம வெடி, பயங்கர பெருசாக இருக்குது. ஒத்த வெடி அப்படின்னு சொல்லக்கூடிய பேக்கெட் இது. இதுதான் வந்து உங்களுக்கு 4 இன்ச்சு ஸ்பெஷல் கோல்டு. யானை வெடி 5 இன்ச்சு 350 ரூபா. பேக்கோட விலை 225 ரூபா. ஒரு பேக்கில் வந்து 10 வெடி இருக்குது. இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 325 ரூபா. டோட்டலாக வந்து நான் Vishalini FireWorks, அதாவது வலங்கைமான் நாட்டு வெடி கடையான Vishalini FireWorks இல் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக என்னென்ன வெரைட்டி இருக்குது, நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்ததை Unboxing பண்ணி அது வெளியில் என்னென்ன வெரைட்டி இருக்குல்ல காமிச்சோம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒத்த வெடி, அடுத்து 4 இன்ச்சில் உங்களுக்கு வந்து சாதாரண கட்டு வெடி, லட்சுமி வெடி, அடுத்து ஒவ்வொரு சைஸாக அதே 4 இன்ச்சில் அடுத்த சைஸு, அடுத்து ஸ்பெஷலு, இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக நிறைய வெடி, ஜோக்கர் வெடி இதெல்லாமே காமிச்சோம்.
ஜோக்கர்
கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா 10.5 இன்ச்சு வெடி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக உலக்க வெடி எல்லாமே காமிச்சோம். இது வந்து நான் வந்து ஒரு 3000க்கு வந்து இது ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
இவ்வளோ வெடியையும் பார்த்தாச்சு, இதை வெடிச்சு பார்க்கலாமா?
வெடிச்சு ஏன் டவுட்டோட கேட்குற, தாராளமாக வெடிச்சு பார்க்கலாம்.
Pebbles Tamil.
வணக்கம் and welcome to Pebbles Tamil channel viewers. நம்மளுடைய Pebbles Tamil சேனலில் லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னாக்கா வலங்கைமானில் இருக்கக்கூடிய Vishalini FireWorks இனுடைய அவங்க நாட்டு வெடியோட Unboxing பார்த்தோம். அதை பார்க்காதவங்களுக்கு கீழே லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பாருங்க. ஸோ எந்தெந்த வெடி என்னென்ன ப்ரைஸில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். அவங்கக்கிட்ட நாம் வாங்கின அந்த நாட்டு வெடியை தான் இப்போ வந்து டெஸ்டிங்காக நம்ம வந்து இந்த மாதிரி இடத்துல வந்து தம்பிகளோட வந்து வெடித்து பார்க்க போகிறோம். ஸோ எப்படி வெடிக்குது, என்னென்ன மாதிரியான வெடி எல்லாமே இதில் வந்து வெடித்து பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன தம்பி எல்லாரும் எப்படி கையில் வச்சுருக்கீங்களா? எல்லாத்தையும் சூப்பராக அடிச்சு வெடிச்சு பார்க்கலாமா? ஸோ இந்த வலங்கைமானில் இருக்கக்கூடிய அந்த நாட்டு வெடியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லாமே வந்து சைஸ் வந்து பெருசாக இருக்கும். இது வந்து பார்த்தோம்னாக்கா இதில் பாருங்கள், இதெல்லாம் வந்து பெரிய சைஸாக இருக்கும். ஸோ இதில் என்ன அப்படின்னாக்கா எப்போதுமே இதை வெடிக்கிறப்போ ரொம்ப பாதுகாப்பாக வெடிக்கணும். இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் இந்த வெடியை வாங்கி ஏதாவது குறுகலான சந்து இந்த மாதிரி வச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்கிற வீடுகள்லாம் அதிர்வு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் உங்களால் இந்த வலங்கைமான் வெடியை நீங்கள் வந்து வெடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் இருந்தால், அதாவது ஒரு கிரவுண்ட் மாதிரி ஸ்பேஸ் இருந்தால் அங்கே வச்சு வெடிக்கிறது தான் பெஸ்ட்டு. அதுதான் பாதுகாப்பும் கூட. நீங்கள் வெடிக்கிறப்போ நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக வெடிக்கணும். அதனால் நல்ல பெரிய ஏதாவது ஊதுபத்தி அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெடி வெடிக்கிறதுக்கு நேண்டு. ஸோ அந்த மாதிரியா ஊதுபத்தியை வச்சு வெடிங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப பேப்பர்லாம் அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து சின்ன சந்தாக இருந்தாக்க நிறையா உங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும். அதனால் வெடிக்கிறப்போ ரொம்ப பாதுகாப்பாக பத்திரமா வெடிங்க. எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து ரொம்ப கிராமம், நிறைய இடங்கள் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி இடங்களில் இந்த வலங்கைமானை சுற்றி, இந்த தஞ்சாவூரை சுற்றி நிறைய இடம் இருக்கிறதுனால இந்த மாதிரி இங்கே நாட்டு வெடி நிறைய வாங்கி வெடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நம்ம வந்து வலங்கைமான் Vishalini FireWorks இல் நாட்டு வெடி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுதான் இப்போ வந்து வெடிச்சு காமிக்க போகிறோம். இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே, இதோட ப்ரைஸ் என்ன, என்ன சைஸு அப்படிங்கிறதெல்லாம் முந்தின வீடியோவிலே நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறேன். அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இது வெடியை பற்றின டீட்டெயில்ஸு, இது என்ன ப்ரைஸு, இது என்ன வெடி அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கரெக்டாக புரிஞ்சிக்க முடியும். வலங்கைமான் Vishalini FireWorks பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒத்த வெடின்னு சொல்லக்கூடிய அந்த சின்ன வெடி, பிஜிலியோட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற அந்த ஒத்த வெடியிலேருந்து இந்த மாதிரி பத்தரை உலக்கன்னு சொல்லக்கூடிய இந்த வெடி வரைக்கும் அவங்ககிட்ட நிறையவே இருக்குது. ஸோ அது எல்லாமே நிறைய சைஸ். இப்போது ஒத்த வெடி, அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கட்டு வெடியில் உங்களுக்கு 4 இன்ச்சு, 5 இன்ச்சு, 6 இன்ச்சு கட்டு வெடி. அதே மாதிரி கோல்டில் பார்த்தீங்கன்னாக்கா 4 இன்ச்சு, 5 இன்ச்சு, 6 இன்ச்சு, 7 இன்ச்சு, அப்புறம் 10.5 இன்ச்சு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ அவங்களோட பெரிய வெடி இது பார்த்தோம் அப்படின்னாக்கா இது பெரிய வெடி, இது உலக்க வெடின்னு சொல்லுவாங்க, பத்தரை உலக்க. இந்த வெடியிலேருந்து ஒன்று ஒரு வெடியாக நான் உங்களுக்கு வந்து வரிசையாக உங்களுக்கு வந்து வெடிச்சு காமிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம வெடிக்க போகிறது, டெஸ்ட் பண்ண போகிறது பத்தரை உலக்கன்னு சொல்லக்கூடிய அந்த கோல்டு உலக்கை தான் இப்போ வந்து வெடிக்க போகிறோம். ஸோ வாங்க வெடிக்கலாம்.
சவுண்ட் இல்ல.
அடுத்த வெடி தலைவர் விடாமுயற்சி வெடி வைக்க போறோம்.
இது பார்த்தோம்னாக்கா நம்ம அடுத்த சைஸ் வந்து நம்ம தலை விடாமுயற்சி வெடி இது. ஸோ இப்போ பார்த்தோம்னாக்கா விடாமுயற்சி திருவினையாக்கம், அதில் வந்து நம்ம தலை வெடியை தான் இப்போ வந்து வைக்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தோம்னாக்கா கோல்டு தான். இது வந்து 4.5 இன்ச்சு கோல்டு இது. ஸோ பாருங்கள், இதுவும் நிறைய பேப்பரோடு இருக்குது ஃபுல்லாக எல்லாமே. இது நம்ம வெடிக்க போகிறது, டெஸ்ட் பண்ண போகிறது ஜல்லிக்கட்டு. ஸோ இது பார்த்தோம்னா 6 இன்ச்சு ஜல்லிக்கட்டு வெடி இது. இதுவும் பார்த்தோம்னாக்கா பேப்பர் வெடி தான். ஸோ ஃபுல்லாக நிறைய பேப்பர் ஃபுல்லாக இதில் இருக்குது. இந்த வெடி வந்து 4 இன்ச்சில் ஸ்பெஷல் சுகர்னு சொல்லக்கூடிய வெடி இது. இது வந்து பார்த்தோம்னாக்கா 4 இன்ச்சிலே உங்களுக்கு வந்து 4 சைஸ் இருக்குது, 4 வெரைட்டி இருக்குது. அதில் ஒரு வெரைட்டி தான் இது 4 இன்ச்சு சுகர்.
அம்ப வெடி, வலங்கைமான் வெடி.
இதுலேயே வந்து பார்த்தோம்னாக்கா 4 இன்ச்சு சுகரில் வந்து உங்களுக்கு நிறையா கலர் இருக்குது. உங்களுக்கு ஜோக்கர் அப்புறம் வைக்கலாம்டா, ஜோக்கர் அடுத்து வைக்கலாம். இதே 4 இன்ச்சில் வந்து சுகர் வந்து நிறைய கலர்ஸில் இருக்குது உங்களுக்கு. ஆனால் இது வந்து வெடி மாதிரி இருக்கும். ஆனால் சவுண்ட் வந்து சரியான சவுண்டு. ஏற்கனவே ஒன்று பார்த்து பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி சவுண்ட் நல்லாயிருக்கும். சவுண்ட் அதிகமாக இருக்கும்.
ஸோ இது வந்து 4 இன்ச்சு தான். 4 இன்ச்சில் பார்த்தோம் அப்படின்னா சிங்கிள் வெடியில் நிறைய இருக்குது. அதில் ஒன்று தான் வந்து பார்த்தோம்னாக்கா ஜோக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய இது ஒரு வெரைட்டி. இது எல்லாமே பார்த்தோம்னாக்கா ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட் தான். ஏன்னா வந்து ஒன்று சைஸில் ஒரே மாதிரியாக இருந்தால் கூட அதில் உள்ளார பேப்பரில் சுற்றி இருக்குது டிஃப்ரெண்ட் இருக்குது. அதேமாதிரி பார்த்தோம்னா சவுண்ட்லேயும் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும். இது வந்து 4 இன்ச்சு ஜோக்கர்.
இல்லை, சூப்பராக வெடிக்கும்.
ஸோ அடுத்து பார்த்தோம்னாக்கா இது எல்லாமே வந்து சிங்கிள் வெடி பார்த்தோம் நம்ம. 4 இன்ச்சு, 5 இன்ச்சு, 6 இன்ச்சு, 10.5 இன்ச்சுலாம் வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த மாதிரி சின்ன சின்ன வெடியும் இருக்குது. அதாவது கட்டு வெடின்னு சொல்லுவோம்ல, லட்சுமி வெடி இதெல்லாம். இது பார்த்தோம்னாக்கா 5 இன்ச்சு லட்சுமி. ஸோ இதோட சவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒத்த வெடின்னு சொல்லக்கூடிய வெடி. இது வந்து பார்த்தோம்னாக்கா கட்டுக்கு 10 இருக்கும். இந்த ஒத்த வெடியும் பார்த்தோம்னா பிஜிலியோட கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்கும்.
இங்கே ஒத்த பயங்கரமாக இருக்கும்.
ஸோ நாம் இது வரைக்கும் வலங்கைமானில் இருக்கக்கூடிய ராஜா மகாலிங்கம் Vishalini ஃபயர் ஒர்க்ஸினுடைய அந்த வெடிகளை தான் வந்து வெடித்து பார்த்தோம். ஏற்கனவே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம அவங்க கடையில் வாங்கின அந்த Unboxing, அவங்க ஆர்டர் பண்ணி வாங்கின அந்த வெடியை வந்து Unboxing பண்ணியிருக்கோம். அது கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் இங்கே மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ அவங்களோட வெடிகள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா எப்படி ரொம்ப சூப்பராக நல்லா சவுண்டோட நல்லா வெடிச்சது. குறிப்பாக ஒன்று சொல்கிறேன், நீங்கள் இந்த நாட்டு வெடியெல்லாம் வெடிக்கிறப்போ ரொம்ப பாதுகாப்பாக கொஞ்சம் இடம் நல்லா ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி இடமா பார்த்து வெடிங்க. ஸோ எல்லா வெடியுமே நல்லா சூப்பராக நல்லா வெடிச்சது, சிங்கிள் வெடி, கட்டு வெடி எல்லாமே. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா Pebbles Tamil சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
Pebbles Tamil.